ம்.
அப்ப ப- கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தேர்வு எழுதல. ஏன் எழுதல?
எழுதல இல்ல, ஃபெயிலு.
எழுதல.
எழுதவே இல்ல.
எழுதவே இல்ல.
அ.
எழுதவே இல்ல.
ம்.
பிளஸ் டூல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் மாணவர்கள் ஃபெயிலு தமிழ்ல.
ம்.
எப்படி? அப்போ நீங்க வந்துட்டு கல்வியில சிறந்த மாநிலம்லாம் சொல்றீங்களே, அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது?
ம். ம்.
தமிழ உ- உங்களுக்கு தெரியுமா?
ம்.
நூத்துக்கு நூறு தமிழ்ல எடுத்தவன் மூணு பேர். வெறும் மூணு பேர்.
ம்.
நூத்துக்கு நூறு தமிழ்ல எடுத்தவங்க.
ம்.
மத்த சப்ஜெக்ட்ல எடுத்தவங்க பார்த்தா முன்னூத்தி ஐம்பத்தோரு பேரு.
தமிழ்ல நூத்துக்கு நூறு போடவே மாட்டாங்களே! அப்ப நூத்துக்கு நூறு எடுத்தது ஒரு பெரிய விஷயம் தானே!
ஆமா. இல்ல, இல்ல. ஏன் நான் என்ன கேட்கிறேன், இது தமிழ்நாடுங்க.
<laughs> ஆ.
தமிழ்நாடு.
தமிழ்ல இப்ப நாங்க எல்லாம் படிக்கும்போது நூத்துக்கு நூறு போடவே மாட்டாங்க. லாங்குவேஜ்க்கு ஹண்ட்ரட் மார்க் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். போட மாட்டாங்க.
இல்ல, இல்ல.
ஆனா இப்ப நூத்துக்கு நூறு எடுக்கிறாங்கன்னா, அதுல நம்ம பெருமைப்பட்டுக்கணும் தானே!
ஐம்பதுக்கு இல்ல, இல்ல. அது நான் என்ன சொல்றேன், கம்மிங்கிறேன் நானு. நீங்க இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நெறைய பேர் நூத்துக்கு நூறு தமிழ்ல எடுத்திருக்காங்க.
அ.
அட்லீஸ்ட் தொண்ணூத்தொன்பது எடுத்திருக்காங்க. இதுக்கு ஆவரேஜே செவன்டி ஃபைவ்.
அ. ம்.
தமிழ்ல மார்க் எடுக்கிற ஆவரேஜே செவன்டி ஃபைவ்.
ம்.
மத்த ம- மத்த இங்கிலீஷ்ல எடுத்து முன்னூத்தி ஐம்பது பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. நூத்துக்கு நூறு எடுத்திருக்காங்க இங்கிலீஷ்ல. எப்படி அத சொல்லுங்க.
ம். அவங்களுக்கு தமிழ விட ஆங்கிலத்து மேல தானே பற்று அதிகம்.
அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க எப்பவுமே உள்ள ஒண்ணு சொல்லுவோம். வெளியில ஒண்ணு செய்வோம்.
அதான் அதுதான் நாங்களும் சொல்றோம்.
அ.
அப்ப இந்த மாரியான பீப்பிள் கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்னா, பிஜேபி இப்படி தான் நடந்துக்கணும்.
ம்.
நம்ம ஆர் என் ரவி மாரி கவர்னர் தான் இவங்களுக்கு கரெக்ட்.
ம்.
ஆர் என் ரவி மாரியான அதி- அதிகாரிகள் தான் இவங்க இவங்களுக்கு கரெக்ட்.
ம்.
எஸ்ஐஆர் கூட எடுத்துங்க.
ம்.
எஸ்ஐஆர்ல அந்த அம்மாவை மிரட்டினது யாரு?
ம்.
அந்த அம்மா என்னைய மிரட்டுறாங்க.
ம்.
நான் எழுதி வச்சு சூசைட் பண்ணிப்பேன். அப்படின்னு யார யார் பேர் மென்ஷன் பண்றாங்க?
ம்.
திமுகவுடைய வட்டச் செயலாளர் தானே மென்ஷன் பண்றாங்க. அவங்க பாஜக காரன சொன்னாங்களா?
கரெக்ட்டு.
அதிமுக காரன சொன்னாங்களா?
ம்.
இல்லல்ல.
ம். ம்.
அப்ப திமுகவ தான் ம- முழுக்க முழுக்க எல்லா விஷயத்துக்குமே திமுக தான் காரணம்.
ம்.
புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னு பார்த்தா அது திமுக தான்.
ம்.